Tubetamil வணக்கம். வடகொரிய அதிபரை தமது இதய புகழ்பெற்ற தலைவர் என்று வடகொரியாவிலிருந்து வெளியாகி இருக்கின்ற புதிய பாடல் ஒன்று டிக்டாக்கில் பெருந்தொகையானவர்களினால் பார்க்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உன் தமது இதயத்தை அன்பால் கவர்ந்த தலைவர் என்றும் அவருக்காக தாங்கள் அனைவரும் ஒன்றாக இருக்கின்றோம் என்றும் இந்த பாடல் வெளியாகி இருக்கின்றது. வேகமான இசையில் பலவிதமான நடனங்களுடன் இந்த பாடல் ஒரு தமிழ் திரைப்படத்தில் வருகின்ற வெற்றி பாடல் போல அமைந்திருக்கின்றது. வடகொரியாவிடம் எல்லாமே இருக்கின்றது. எதிரிகள் பார்த்து அதிர்ச்சியடையக்கூடிய வகையில் இன்று வடகொரியா மாறி இருக்கின்றது கிம் ஜோங் உன் என்கின்ற மாபெரும் தலைவரினுடைய தலைமைத்துவத்தின் கீழ் என்று அந்த பாடல் கூறுகின்றது. ஏப்ரல் மாதம் வெளியாகிய அந்த பாடல் இப்பொழுது சூடு பிடித்திருக்கின்றது. இனி நீங்கள் ஆச்சரியப்படத்தக்க வகையில் எதையும் எமக்கு செய்ய வேண்டியதில்லை, எல்லாவற்றையுமே செய்துவிட்டீர்கள் என்று அவரை போற்றுகின்றது. பிள்ளைகளிடையே கிம் ஜோங் நின்று சிரிப்பதும் படையினரிடையே ஆனந்தமாக சிரிப்பதுமான காட்சி துண்டுகளும் சாதாரண தொழிலாளர்கள், வைத்தியசாலை பணியாளர்கள் மற்றும் நடிகர்கள், சாதாரண மக்கள் என்று எல்லோருமே சமூகத்தின் சகல தரங்களில் இருந்தும் கிம் ஜோங் உன் ஒரு மாபெரும் தலைவர் என்று அந்த நாட்டு மக்களை இணைந்து பாடுவது போல இந்த பாடல் வெளியாகி இருக்கின்றது. இந்த பாடல் மிகப்பெரிய பிரச்சாரமாக அமைந்திருப்பதாக கூறப்படுகின்றது. வடகொரிய மக்கள் கிம் ஜோங் உன்னினுடைய ஆட்சியிலே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத பேரானந்தம் என்று சொல்லப்படுகின்ற வாழ்க்கையை வாழ்கின்றார்கள் என்பது இந்த காணொளி தருகின்ற பிரச்சாரமாகும். பொதுவாக மதங்களை பரப்புகின்றவர்கள் பரலோகத்தில் நீங்கள் எத்தகைய ஆனந்த வாழ்க்கையை காணலாம் என்று அதற்காக கூறுகின்ற கற்பனை கதைகளும் அதற்காக தரப்படுகின்ற அழகிய காட்சிகளும் கொண்ட புத்தகங்களில் காணுவதை போன்ற அழகான காட்சிகளில் இந்த காணொளி வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. இதை பார்க்கின்ற பொழுது இந்த உலகத்தில் பிரச்சனையே இல்லாத ஒரே ஒரு நாடு வடகொரியா தான். வடகொரியா சென்று வாழ்ந்துவிட்டால் இந்த வாழ்க்கையை சிறப்பாக வாழலாம், சொர்க்கத்திற்கு சென்றுதான் வாழ வேண்டும் என்கின்ற தேவை இல்லை போல் இருக்கின்றது என்று எண்ணக்கூடிய வகையில் இந்த காணொளி தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. எல்லோரும் கிம் ஜோங் உன்னை பாராட்டுகின்றார்கள் என்றால் அமெரிக்கர்களும் மேற்கு நாடுகளும் மட்டும் எதற்காக அவரை எதிர்க்கின்றார்கள் என்ற கேள்வி எழுகின்றது. ஆனால் வடகொரியாவில் மிகப்பெரிய பஞ்சம் நிலவி கொண்டிருக்கின்றது. கூட்டு பாலியல் பலாத்காரம் உச்சகட்டத்தில் இருக்கின்றது. பாலியல் நடவடிக்கைகளுக்காக சீனாவிற்கு வடகொரிய பெண்கள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு இருக்கின்றது. சிறை கொட்டடியில் மக்கள் பட்டினி கிடக்கின்றார்கள் என்ற குற்றச்சாட்டு இருக்கின்றது. கருத்து சுதந்திரம் கிடையாது என்கின்ற நிலை இருக்கின்றது. இவைகள் எல்லாவற்றையுமே மறந்து இவைகள் எல்லாம் இருப்பது போல காட்டிக்கொள்ளாமல் இந்த காணொளி வெளியிடப்பட்டிருக்கின்றது. வடகொரியா அணுகுண்டை உருவாக்கிவிட்டது. வடகொரிய ஏவுகணைகள் அமெரிக்காவினுடைய இதய பகுதியை தொடக்கூடிய சூழ்நிலையில் இருக்கின்றது. வடகொரிய இராணுவம் தென்கொரியாவுடனான போருக்கு தயாராக இருக்கின்றது. பிராந்தியத்தில் ஒரு போர் வருமாக இருந்தால் வடகொரியாவை அசைக்க முடியாது. வடகொரியா ரஷ்யாவிற்கு ஆயுத ஏற்றுமதியில் இன்று முன்னணி நிற்கின்றது. ஈரானுக்கான அணுகுண்டு உருவாக்க தொழில்நுட்பத்தை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றது. இன்று உலகத்தில் மேற்கு நாடுகளுக்கு எதிராக புதிதாக ஒரு தெளிவான எதிரணி வந்திருக்கின்றது. ரஷ்யா, சீனா, ஈரான் என்கின்ற அணியோடு வடகொரியாவும் சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால் வடகொரியா தனியே எதிர்கொண்ட பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து வடகொரியாவிற்கு பல புதிய நண்பர்கள் உருவாகி இருக்கின்ற காரணத்தினால் வடகொரியாவிற்கு ஒரு புதிய நம்பிக்கை உருவாகி இருக்கின்றது. அந்த புதிய நம்பிக்கையை துணிகரமாக ஏற்படுத்தியவர் கிம் ஜோங் உன் என்றும், இனி வடகொரிய மக்களினுடைய வாழ்க்கையிலே பிரகாசமான ஓர் எதிர்காலம் வருவதற்கான கதவுகள் திறந்துவிட்டது என்பதை காட்டுவதற்கான ஒரு பாடலாக இது இருக்கின்றது. ஆனால் வடகொரியாவில் பெண்டமிக் ஏற்பட்ட பொழுது ஏற்பட்ட அழிவுகளும் இப்பொழுதும் இருக்கின்ற பிரச்சனைகளும் தீர்க்கப்படாத ஒரு சூழ்நிலையில் வடகொரிய அதிபர் என்கின்ற தனி நபரினுடைய அதிகாரம் காரணமாக இப்படி மக்கள் பாட வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது என்பதும் பரிதாபம்தான் என்று மேற்கு நாடுகளில் எழுதியிருக்கின்றார்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.